நிலை மாறா பரலோகமும் நிலை மாறும் உலகமும். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நாம் நிலை மாறுகின்ற ஒரு உலகத்தில் வாழ்கிறோம். இந்திய பிரஜைகளாக நாட்டு பற்றுடன் வாழ்ந்து வருகிறோம். சட்ட திட்டங்களை மதித்து நடக்கிறோம். ஒரு நபர் பரலோகத்தினுடைய பிரஜையாய் குடிமகனாய் இருப்பான் என்றால் பூலோகத்து அரசின் சட்டங்களை மதித்து நடப்பார். வரி செலுத்துவதை ஒழுங்காய் வரி செலுத்த வேண்டும் என்று சொல்லி ரோமருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் சொல்லுகிறது. வரி செலுத்துவது மாத்திரமல்ல, உங்களுடைய பாஸ், அதிகாரி, தலைவர் உங்களை வாட்டினாலும் சரி, வசை சொற்கள் சொன்னாலும் சரி, அவருக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். ஏனென்றால் அவரை அந்த பதவியில் வைத்திருக்கிறது தேவன்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அரியணையில் அரசர்களை ஏற்றுபவரும் என் தேவன்தான். அரியணையிலிருந்து அதிகாரத்தை பறித்து மக்களை இறக்குவதும் தேவன்தான். 145ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம் பரலோக ராஜ்யத்தின் நிலையான தன்மையை எடுத்து கூறும் ஒரு வசனம். Book of Psalms 145 verse 13.
உம்முடைய ராஜ்யம் சதா காலங்களிலும் உள்ள ராஜ்யம், உம்முடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாகவும் உள்ளது.
சதா காலங்களிலும் உள்ள ராஜ்யம். 2 கொரிந்தியர் 4:18 அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் என்று சொல்கிறார். காணப்படுகிறது நம்முடைய வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை. ஆனால் இது நித்தியமானதல்ல. That which is seen is temporary, evanescent, fade away, vanish away. But that which is not seen is eternal. அதே நித்தியமானது. நம்மெல்லாம் நித்திய ராஜ்யத்தின் பிரஜைகளாக இருக்கிறோம். அடுத்த ராஜ்யம் பிசாசின் ராஜ்யம். பிசாசுக்கு தெரியும் அவனுடைய ராஜ்யம் சீக்கிரத்தில் முடிவடைய போகிறது என்று சாத்தானுக்கு நல்லா தெரியும். அவனுக்கு உணர்ந்துட்டான், அவனுக்கு தெரியும் ஒரு காலம் வருகிறது, அந்த காலத்திலே தேவன் பிசாசின் அரசிற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து பிசாசை அதண்ட பாதாளத்தில் போட இருக்கிறார் என்பது அதற்கு தெரிந்து வசனம் என்ன சொல்கிறது பார்ப்போம். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம்.
அவர்கள் அவரை நோக்கி, இயேசுவே, தேவனுடைய குமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? காலம் வருமுன்னே எங்களை வேதனைப்படுத்த இங்கே வந்தீரோ என்று கூப்பிட்டார்கள்.
காலம் வருவதற்கு முன்பாகவே எங்களை வேதனைப்படுத்த வந்தீரோ?
ஒரு காலம் வருகிறது, அந்த காலத்திலே நாங்கள் எல்லாரும் வேதனைப்படுவோம். ஆகவே அந்த காலத்துக்கு முன்னால் வேதனைப்படுத்தாதங்கப்பா அப்படின்னு பிசாசு வேண்டிக் கொள்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும் ராஜ்யம். பிலாத்து இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஒரு கேள்வியை கேட்டான். John's Gospel chapter 18.
அப்பொழுது பிலாத்து மறுபடியும் அரமனைக்குள் பிரவேசித்து இயேசுவை அழைத்து, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நீராய் இப்படி சொல்லுகிறீரோ, அல்லது மற்றவர்கள் என்னை குறித்து இப்படி உமக்கு சொன்னார்களோ என்றார். பிலாத்து பிரதியுத்தரமாக, நான் யூதனா? உன் ஜனங்களும் பிரதான ஆசாரியரும் உன்னை என்னிடத்தில் ஒப்புக் கொடுத்தார்கள், நீ என்ன செய்தாய் என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதல்ல. என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதானால் நான் யூதரிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படாதபடிக்கு என் ஊழியக்காரர் போராடியிருப்பார்களே. இப்படி இருக்க என் ராஜ்யம் இவ்விடத்திற்குரியதல்ல என்றார்.
நான் ராஜாதான், ஆனால் என் ராஜ்யம் இந்த உலகத்திற்குரியது அல்ல என்று சொன்னார். ஒரு காலம் வருகிறது, அந்த காலத்திலே தேவனுடைய ராஜ்யம் அவருக்கு நிரந்தரமாக பூலோகத்தில் வருகிறதாக இருக்கிறது. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இதே காரியத்தை சங்கீத புத்தகத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டிருக்கிறது. 45ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம்.
தேவனே, உமது சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உமது ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாயிருக்கிறது.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, பரலோகத்தில் தேவதூதன் எக்காளம் ஊதும் பொழுது பூலோகத்தில் அடுத்த கட்டம் ஏற்படுகிறது. 6ஆம் தூதன் எக்காளம் ஊதிவிட்டான், 7ஆம் தூதன் எக்காளத்தை எடுத்து விட்டான். 7ஆம் தூதன் எக்காளம் ஊதுகிற வேளையில் என்ன நடக்கும் என்று சொன்னால், பிசாசின் ராஜ்யங்கள் காலம் முடிவடைந்து அது முற்றுப்பெறும் அரசாக மாற இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
ஏழாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்களாயின. அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்னும் கெம்பீர சத்தங்கள் வானத்தில் உண்டாயின.
அவர் சதா காலங்களிலும் ஆளுகை செய்வார் என்று வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நாமெல்லாம் என்றும் உள்ள அந்த ராஜ்யத்தின் குடிமக்கள். ஆகவே அந்த ராஜ்யத்திற்குரிய சிந்தனை. தேவனுக்கு 3 கனவுகள். ஒரு கனவு காலனைஸ் ஆக்க வேண்டும். அதாவது இந்த உலகமானது பரலோகத்தின் எக்ஸ்டென்ஷனாக மாற வேண்டும். தேவன் ஏதேன் தோட்டத்தை படைத்த பொழுது ஏதேன் தோட்டம், the Garden of Eden was an extension of heaven. அது ஒரு அனெக்ஸ் எக்ஸ்டென்ஷன். ஆகவே தேவன் நினைத்தால் போதும் எழுந்து நடந்து தாம் படைத்த ஆதாம் ஏவாளோடு நடைபோடுவார். So heaven and Garden of Eden very close, connected together. Outpost of heaven was the Garden of Eden. ஒரே ஒரு பரலோக ராஜ்யம் மாத்திரம் இருந்தது. ஆளுகையின் பொறுப்பை தேவன் ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்தார். அந்த ஆளுகையின் பொறுப்பை இழந்ததினாலே இன்னொரு ராஜ்யம் உலகத்தில் தோன்றலாயிற்று. பரலோக ராஜ்யம் தவிர பூலோக ராஜ்யத்தின் ஒரு பகுதி தோன்றலாயிற்று என்று நாம் பார்க்கிறோம். தேவனுடைய சிங்காசனம் என்றும் நிலைத்திருக்கும் சிங்காசனம். அந்த சிங்காசனத்தின் அந்த ஆட்சியின் கீழே நாம் எல்லாம் பிரஜைகளாக இருக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தில் வாழும் பொழுதே நாம் நாட்டு பற்று உடையவர்களாக நம்முடைய நாட்டிற்கு சட்ட திட்டங்களை மதித்து நடக்க வேண்டும். அதுபோக இந்த உலகத்திற்கு ஏற்ற வேஷம் தெரியாமல் நாம் இருக்க வேண்டும். ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது பார்ப்போம்.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாக வேண்டும். பரலோகவாசியாய் மறுரூபமாக வேண்டும். பூலோகவாசியாய் வாழ்ந்த நாம் நம்முடைய நிரந்தர ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தின் வாசிகளாக நாம் மாற வேண்டும். லூக்கா 6:43 சொல்லுகிறது, கெட்ட கனி தரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனி தரும் கெட்ட மரமும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை போல நல்ல பரலோக ராஜ்யம் அது கெட்ட கனிகளை தராது. அதே போல பூ உலக பிசாசின் ராஜ்யங்கள் நமக்கு நன்மையானதை தராது. தேவனுடைய ராஜ்யத்தை புளித்த மாவுக்கு ஒப்பிட்டு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். 3 படி மாவு இருக்கு, கோதுமை மாவு, அரிசி மாவு, எந்த மாவுன்னு வச்சுக்குவோம். அதில் கொஞ்சம் ஈஸ்ட் புளித்த மாவை போடுறாங்க. இப்போ நிறைய இருக்கிறது கோதுமை மாவு, புளிப்பில்லா கோதுமை மாவு போடப்பட்டது 1 டீஸ்பூன் புளிப்புள்ள மாவு. இப்போ என்ன செய்யணும்? மெஜாரிட்டி என்னது? புளிப்பில்லா கோதுமை மாவு. மைனாரிட்டி என்னது? ஈஸ்ட், புளிப்புள்ள மாவு. இப்போ என்ன செய்யணும்? மெஜாரிட்டி தானே வின் பண்ணணும். ஆனால் சைலண்ட்டாக இந்த புளித்த மாவு அந்த 3 படி மாவை புளிக்கச் செய்யும். அடுத்த நாள் காலையில் பார்த்தா புளித்த மாவு எங்கே போச்சு? அது எல்லாரோடும் கலந்து எல்லாரையும் புளிப்புள்ள மாவாய் மாற்றியது. ஒரு கிறிஸ்தவரை கொண்டு போய் ஒரு கிராமத்தில் வைத்தால் அவன் அந்த கிராமத்தையே கிறிஸ்தவனாக மாறிடுவான், பரலோகவாசியாக மாற்றிடுவான். அதுக்கு தாங்க நம்ம ரட்சிப்பு. எதற்கு நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று கேட்டால் என்ன சொல்லணும்? நீங்கள் செத்தவுடன் பரலோகத்துக்கு போவதற்கு ரட்சிக்கப்பட்டோம்.
அதுக்கு தானா? அதுக்கு இல்லை. எதற்கு ரட்சிக்கப்பட்டோம் என்று சொன்னால், நாம் பரலோக வாசிகள் என்பதற்காக ரட்சிக்கப்பட்டோம். பரலோகம் எப்படிப்பட்டது என்பதை பரலோகத்தை பூலோகத்திற்கு கொண்டு வருவதுதான் நம்முடைய நோக்கம். ஆகவே we are belonging to citizens of heaven. We have to behave like citizens of heaven and bring heavenly culture to the earthly culture. பரலோக கலாச்சாரம் பூலோகத்துக்கு வர வேண்டும். தேவன் பூமியை அவருடைய பரலோகத்தின் எக்ஸ்டென்ஷனாக மாற்ற விரும்பினார். ரெண்டாவது, அந்த பூலோகத்தில் இருக்கும் மக்கள் பரலோக கலாச்சாரத்தை பின்பற்ற வேண்டும் என்று எண்ணினார். மூன்றாவது, he wanted to build a community. There is a subject called philology. Philology is a subject, தமிழில் மொழியியல். I like that subject very much because வார்த்தைகள் எப்படி உண்டாகிறது, பல மொழியில் உள்ள வார்த்தைகள் நம்முடைய மொழியில் எப்படி கலக்கிறது, நம்முடைய மொழி வார்த்தைகள் பல மொழியில் எப்படி வருகிறது என்பதை ஸ்டடி தான் philology. It's a very interesting subject. எப்படி ஒவ்வொரு வார்த்தையும் பிறந்தது என்று. உதாரணத்துக்கு சிலது சொல்ல விரும்புகிறேன். வெட்டப்படுவது வேஷ்டி என்று அழைக்கப்படுகிறது, துண்டிக்கப்படுவது துண்டென்று சொல்லப்படுகிறது, மலைத்து நிற்கச் செய்வதை மலை என்கிறோம். அதை போல பல வார்த்தைகள் எப்படி பிறந்தன என்று பார்ப்போம். உதாரணமாக ஏஜர் என்று சொன்னால் தாவரம், தாவர இயல், அக்ரி கல்ச்சர், ஏஜர் கல்ச்சர், கல்ச்சுரா, லாட்டின் லாங்குவேஜ் இல்லை கல்ச்சுரா, அதிலிருந்து வந்து ஏஜர். அதுக்கப்புறம் ஹார்டிகல்ச்சர், ஹார்டஸ், ஹார்டஸ், ஹார்டஸ் என்று சொன்னால் கார்டன்னு பொருள். தாவரங்கள், பழங்கள் இதெல்லாம் வரக்கூடிய அந்த இடம்தான் இது. ஆகவே ஒவ்வொரு வார்த்தைகளும் இப்படி உண்டாயிருக்கின்றன. தேவன் பரலோக கலாச்சாரத்தை நாம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஒன்று கேட்குறேன், பரலோகத்தில் நோய் இருக்குதா? பரலோகத்தில் நோய் இருக்குமா? நோய் கிடையாது, எந்த நோயும் கிடையாது பரலோகத்தில். அப்போ பரலோகத்தில் நோய் கிடையாது. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக அப்படின்னு சொன்னால் பரலோகத்தின் தேவ சித்தம் என்னது? நோய் கிடையாது. இந்த உலகத்தில் பரலோகத்தின் பிரஜைகளாக இருக்கிற நமக்கு நோய்க்கும் சம்மந்தம் இல்லை. நான் சேலஞ்சு பண்ணுறேன், எந்த நோயும் வராதுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியல. ஏன்? நான் கேட்குறதெல்லாம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஃபோனில் நல்லா தான் இருந்தாருங்க, நெஞ்சு வலி வந்துருச்சு பாஸ்டர், காலு நல்லா தான் நடந்துக்கிட்டு இருந்தார், நேற்று ராத்திரி கூட ஹோட்டலுக்கு போயிட்டு வந்தார், இன்றைக்கி காலையில் படுத்தார், எந்திரிக்க முடியல. இதே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கேட்டு கேட்டு பரலோக கலாச்சாரத்தை பற்றி கேட்காதனால என்ன ஆயிடுச்சு, இதுதான் நடக்கும் போல் இருக்கு அப்படின்னு. அப்போது கால்வலி, தன்னால் யோசித்த உடனே வருது. மனிதன் எப்படி சிந்திக்கிறானோ அப்படியே அவனுக்கு உண்டாயிருக்கிறது. அதனால நம்ம இதெல்லாம் நமக்கு இல்லை அப்படின்னு பரலோக சிந்தை உடையவர்களாக இருக்கும் பொழுது நோய்க்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, we are here. Jesus has said that I have come that you may have life and have it more abundantly. உங்களுக்கு ஜீவன் உண்டாகவும் பரிபூரண ஜீவன் ஏற்படவுமே நான் வந்தேன் என்று சொல்லியிருக்கார். எல்லா வலியையும் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் தூக்கி சுமந்தார் என்று விசுவாசித்தால், அதை நீ பூரணமாக விசுவாசிக்கலையான்னு செக் பண்ணிட்டு தான் அந்த வலியை கொண்டு வந்து பிசாசு வைக்கிறான். பிசாசு செக் பண்ணுவான், அவன் விசுவாசிக்கிறானா, அவன் எவனை விழுங்கலான்னு பார்க்குறான். எல்லாரையும் விழுங்க முடியாது. ஏற்கனவே அவன் யாரை விழுங்கணும்னு நினச்சானா அவன் விழுங்கிட்டான். நம்மகிட்ட வந்து பார்க்குறான், மோந்து பார்க்குறான், இவருக்கு விழுங்கலாமா, ஏதாவது ஒரு தலைவலி வைக்கலாமா, இடுப்பு வலி வைக்கலாமா, ஏய் என்ன சொன்ன, பக்கத்துலையா வந்த, தள்ளி நில்லு, இடுப்பில் துண்டை கட்டிட்டு கையை கட்டிட்டு நில்லு. Our words are very very powerful. When I speak a word that is registered in heaven, பரலோகத்தில் அது பதிவு செய்யப்பட்டதாக இருக்கிறது. ஆகவே வார்த்தைகள், கம்யூனிட்டி, கம்யூனிட்டி, கம்யூனிட்டி அப்படின்னா கம் யூனிட்டி, எல்லாரும் ஒன்றா வந்து சேருங்க ஐயா, பரலோக வாசியாக ஒரே மனது உள்ளவர்களாக இருங்க, அதான் community. Jesus Christ wants to colonize the world as recolonize the world as part of heaven. பரலோகத்தின் ஒரு பகுதியாக இந்த காலனியை உண்டாக்க விரும்புகிறார். காலனிங்கிற சொல்லு எப்படி வந்துன்னு பார்ப்போம். காலனி என்ற சொல் கோலன்லேருந்து வந்தது. கோலன்னா மருத்துவத்துறையில் பெருங்குடல். அந்த கோலனுடைய ஆரம்ப அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா, from the tongue to the rectum, from the head to the bottom, this is colon. The entire GI tract from the mouth, esophagus, சின்ன குடல், பெரிய குடல், எல்லாத்துக்கும் பேர் total name colon. The head is Jesus Christ. The entire body, the entire colon has to be colonized, recolonized. அவர் சிந்திக்கிற மாதிரி நம்ம சிந்திக்கணும். பூலோகத்தில் நீங்கள் எதை கட்டுவீர்களோ பரலோகத்தில் அது கட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு தான் மொழிபெயர்ப்பு இருக்குது. ஆனால் ஒரிஜினல் மொழிபெயர்ப்பு, பூலோகத்தில் நீங்கள் எதை கட்டப் போகிறீர்களோ அது ஏற்கனவே பரலோகத்தில் கட்டப்பட்டாயிற்று. பூலோகத்தில் எதை கட்டவிழ்க்கிறீர்களோ அது ஏற்கனவே பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்பட்டாயிற்று.
Whatever you permit on earth has been permitted already in heaven. Whatever you forbid on earth is already forbidden in heaven. அப்போ நம்ம என்ன செய்யணும்? பரலோகம் எதெல்லாம் ஃபர்பிட் பண்ணியிருக்கு, எதெல்லாம் நிறுத்தி வச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து நம்ம பூலோகத்தில் நிறுத்தணும். வேண்டாதது எல்லாம் பரலோகம் நிறுத்தி வச்சிருக்கு. நம்ம தான் ரசீது போட்டு கொடுப்பா, தலைவலியை கொடு, வயிற்று வலியை கொடு அப்படின்னு ரசீது போட்டு வாங்கியிருக்கோம் பிசாசுட்ட. சும்மா கொடுக்கல, அவன் ரசீது போட்டு வாங்கியிருக்கான். என்னைக்கு நீங்கள் ரசீது கொடுத்தீங்களோ அன்னைக்கு நீங்கள் யார்? Heart patient, diabetic patient. உம்முடைய ராஜ்யம் என் உடலில் வருவதாக. அந்த ராஜ்யம் உடலில் வந்துச்சுன்னா நோய் இருக்குமா? அந்த ராஜ்யம் உடலில் வந்துன்னா பாவர்ட்டி இருக்குமா? நம்ம என்ன நினைக்கிறோம்? என்னத்தை குடிப்போம், என்னத்தை சாப்பிடுவோம், என்னத்தை உடுப்போம், இதெல்லாம் அபரிமிதமாக இருக்கு. 1 ராஜாக்களின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம்.
பூமியின் சகல ராஜாக்களை பார்க்கிலும் ராஜாவாகிய சாலமோன் ஐஸ்வர்யத்திலும் ஞானத்திலும் சிறந்தவனாயிருந்தான்.
சாலமோன் ராஜாவினுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளியெல்லாம் கல் மாதிரி தான், நம்ம ரோட்டில் கிடக்கிற கல் மாதிரி தான் வெள்ளியெல்லாம் இருந்தது. அதை பாருங்கள், 1 ராஜாக்கள் 10:27
எருசலேமிலே ராஜா வெள்ளியை கற்கள் போலவும் கேதுரு மரங்களை பள்ளத்தாக்குகளில் இருக்கும் காட்டத்தி மரங்கள் போலவும் அதிகமாக்கினான்.
பாருங்க. வெள்ளியெல்லாம் கல் மாதிரியாம் ராஜாவுக்கு. ஆனால் சாலமோனிலும் பெரியவர் சக்கரவர்த்தி இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் எனக்கு கொடுத்த அபிஷேகம் கிங்லி அனாயிண்டிங், அரச அபிஷேகம். அவர் சொன்னார், நான் பூலகத்தில் இருக்கும் பொழுது ராஜாவாக இருந்தேன், இப்பொழுது பரலோகத்தில் இருக்கும் பொழுது ராஜாதி ராஜாவாக இருக்கிறேன். பூலோகத்தில் இருக்கும் பொழுது என்னை ராஜா என்று விசுவாசிக்கிறவர்கள் நான் செய்த காரியத்தை கிரியையை செய்வார்கள். பரலோகத்தில் இருக்கிற என்னை ராஜாதி ராஜா என்று விசுவாசிக்கிறவர்கள் சக்கரவர்த்தியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வார்கள் என்று சொன்னார். கிங்லி அனாயிண்டிங்கை விட 1000 time greater is the emperor anointing or imperial anointing. 1987 கடலூரில் நான் இடிமுழக்க கருத்தரங்கு நடத்துவோம். அது எப்படின்னு சொன்னால் ஷெட்யூல் கிடையாது. காலையில் 9 o'clock start பண்ணி நைட்டில் 9 o'clock முடியும். 1 to 2 break. நான் பேசி 1 மணி நேரம் பேசுவேன். அதுக்கப்புறம் ஜஸ்டின் பேசுவார். அவர் டயர்டாகி தண்ணி குடிக்க உட்காருவார். அந்த இடத்துல இருந்து நான் பேசுவேன். பயங்கர அபிஷேகம். நிறைய பேர் ஞானஸ்நானம் பெற்றாங்க. அதில் ஒருத்தர் தான் ஸ்டீஃபன் வந்திருக்காரு இன்னைக்கு நம்ம ஆலயத்துக்கு. அப்போ ஒரு நாள் ஒரு மெடிக்கல் டாக்டர் தஞ்சாவூர்லேருந்து பிசாசு பிடிச்சவனை கூப்பிட்டு வந்தாங்க. தலையில் வச்சு, இந்த name of Jesus Christ of Nazareth, demon leave அப்படின்னு தலையிலேருந்து மஞ்ச புகை அப்படி போகுது. எல்லாரும் இருமுறாங்க. என்னன்னு சொன்னால் சல்ஃபர்.
Sulphur dioxide, SO2 was coming out from her head, sulphur dioxide. எல்லாருக்கும் இருமல். அதுக்கப்புறம் பிசாசு போச்சு. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நீங்கள் தேவ சாயலிலும் ரூபத்தின்படியும் படைக்கப்பட்டவர்கள். ஆதாம் இழந்து போன அந்த தேவ சாயலையும் ரூபத்தையும் இயேசு கிறிஸ்து திருப்பி உங்களுக்கு கொடுத்ததினாலே உங்களுடைய கரத்தில் அபிஷேகம், எல்லையற்ற அபிஷேகம் இருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்போ ஷீபா ராணி சாலமோனை பார்த்து சொல்றா, 1 ராஜாக்கள் 10:7,
நான் வந்து அதை என் கண்களால் காணுமட்டும் அந்த வார்த்தைகளை நான் நம்பவில்லை. இவைகளில் பாதியாகிலும் எனக்கு அறிவிக்கப்படவில்லை என்று காண்கிறேன். நான் கேள்விப்பட்ட பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உம்முடைய ஞானமும் செல்வமும் அதிகமாயிருக்கிறது.
நான் கேட்டதை விட உங்கள் ஞானமும் செல்வமும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ராஜா, ராஜாதி ராஜா, அவரை பற்றி தெரியணும். நம்ம அப்பா யாருன்னு தெரியணும். அம்பாசடருடைய மகன் லுங்கி கட்டிட்டு சைக்கிளையாக போவான்னு நினைக்கிறீங்க? அவன் காரில் போவான். கார் கதவை திறக்க ஒரு ஆள், பெட்டி தூக்க ஒரு ஆள், அப்படி இருப்பான். நம்ம பரலோகத்தின் அம்பாசடர் அதை மாதிரி நடக்கணும்பா. We have to behave according to heavenly culture. பல் இழிக்கிறது, சாயம் போனது, இதெல்லாம் போடக்கூடாது. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், உங்களை உயர்த்துறார். When there is a poverty mentality, poverty will grip you and pull you down. நம்ம ராஜாவை பற்றி கொஞ்சம் கேளுங்க. அவர் நமக்கு கட்டியிருக்க கட்டடத்தை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 18லிருந்து 21 வரைக்கும்.
அதன் மதில் வச்சிரக்கல்லால் கட்டப்பட்டிருந்தது. நகரம் தெளிந்த பளிங்குக்கு ஒப்பான சுத்த பொன்னாயிருந்தது. நகரத்து மதிலின் அஸ்திபாரங்கள் சகலவித ரத்தினங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. முதலாம் அஸ்திபாரம் வச்சிரக்கல், இரண்டாவது இந்திரநீலம், மூன்றாவது சந்திரகாந்தம், நான்காவது மரகதம், ஐந்தாவது கோமேதகம், ஆறாவது பதுமராகம், ஏழாவது ஸ்வர்ண ரத்தினம், எட்டாவது படிகப்பச்சை, ஒன்பதாவது புஷ்பராகம், 10வது வைடூரியம், 11வது சுநீரம், 12வது சுகந்தி. இவைகளே.
பாரு, அவர் அஸ்திவாரம் போட்ட கல்லை பற்றி சொல்லியிருக்கு இதில். நான் கேட்டேன் ஆவியானவர்கிட்ட, எங்கள் அப்பா இயேசு கிறிஸ்துவுக்கு நான் ஏதாவது கொடுக்கணும், என்ன செய்யறது அப்படின்னு கேட்டேன். அது சொன்னால் அவர் ரொம்ப பிரியமானதெல்லாம் இந்த 12 விதமான கற்கள் தான் அப்படின்னார். இந்த 12 விதமான கற்களை நான் வாங்கி வச்சுருக்கேன். It cost me so many lakhs. இவ்வளோண்டு கல்லுக்கு அவ்வளோ விலை. அவர் அஸ்திவாரம், பில்டிங்க்கு அஸ்திவாரம் போட்டது அவ்வளோதான். அதுதான்ப்பா எங்கள் அப்பா. அவங்க பிள்ளைனா கைவிடுவாரா? கண்டுனை அழைத்த தேவன் கைவிட மாட்டார். Book of Job chapter 22 verse 28, நீ ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உனக்கு நிலை வரப்படும். நீ ஒரு காரியத்தை தீர்மானம் பண்ணிட்ட, இந்த நோய் போகணும்னு தீர்மானம் பண்ணிட்ட, அந்த நோய் போய் தான் ஆகணும். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்கு? உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். நோய் என்பது இருள், நோய்க்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை. பலவீனம் இருள், பலவீனத்திற்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை. The kingdom of God is coming. There are two words, kingdom of heaven, kingdom of God. இந்த உலகமும் கிங்டம் ஆஃப் காட் தான் ஒரு அர்த்தத்தில். பிசாசு சொன்னா, இந்த உலகமெல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னை வணங்கு, இதை நான் உனக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இயேசுட்ட சொன்னான். அவர் வணங்கலை. வணங்காம சிலுவையில் போய் அதை வாங்கி நமக்கு கொடுத்திருக்கார். உலகமும் அதன் மகிமையும் அவர் சிலுவையில் போய் வாங்கி யார் கொடுத்திருக்கார்? அவர் எடுத்துட்டு போயிட்டாரா பரலோகத்துக்கு? அவருக்கு எதுக்கு பரலோகத்தில்? அதுதான் பெரிய ராஜ்யமாச்சே, அது பெரிய வைரக்கற்கள் அஸ்திபாரம் போடப்பட்ட ராஜ்யமாயிருச்சே, அதெல்லாம் நம்மகிட்ட தான் கொடுத்துருக்கார். You tap the resources of heaven. Resources of heaven are there for you to tap it on to your life. பரலோகத்தின் செல்வங்கள் அவ்வளோ செல்வந்தராக வச்சிருக்குது, நம்மளை ஏழையாக பார்க்கறதுக்கு இல்லை, நம்முடைய தேவைகளை சந்திப்பதற்கு. நோயுற்றவர்களை நோயை பார்த்து பேசுங்கள், உடல் உறுப்புகளோடு பேசுங்கள், ஆரோக்கியம் வரும். God is great. நம்ம தேவன் யாருன்னு தெரியணும், அவரை பற்றி படிங்க. நம்ம தேவன் எப்படிப்பட்டவர் என்று படிப்பதற்கு நான் உலகத்தில் வந்த உடனே சமயத்தில் என்னை ஆண்டவர் ஊழியத்துக்கு அனுப்பினார். ஊழியத்துக்கு வந்தபோது நான் ஆண்டவர்கிட்ட ஒரு கான்ட்ராக்ட் போட்டேன். எங்கள் வீட்டுக்கு எத்தனையோ பேர் வராங்க, நான் விசுவாச ஊழியம் செய்கிறேன் பாஸ்டர் அப்படின்னு கை கட்டி நிற்பாங்க. என்னையா வேணும்னுவேன், ஏதாவது கொஞ்சம் காசு கொடுங்க. விசுவாச ஊழியம்னா எல்லார்ட்டையும் போய் காசு வாங்குறதானோ, அப்படி தான் எனக்கு எண்ணம் வந்துருச்சு. என்னையும் ஆண்டவர் விசுவாச ஊழியத்துக்கு அழைத்த போது ஒரு வீட்டில் போய் உட்கார்ந்து நான் ஆண்டவர்கிட்ட பேசினேன். I put a contract. Our God is a God of contract. உடன்படிக்கையின் தேவன். ஆதாமின் உடன்படிக்கை, ஏதேனின் உடன்படிக்கை, நோவாவின் உடன்படிக்கை, தாவீதின் உடன்படிக்கை, எல்லாம் உடன்படிக்கை. அவர் கான்ட்ராக்ட் போட்டால் அவருக்கு ரொம்ப பிரியம். அப்போ நான் கான்ட்ராக்ட் போட போனேன். ஆண்டவரே, என்னை விசுவாச ஊழியம்னு சொல்லிட்டு நீ கூப்பிட்றீங்க, நானும் யார்ட்டையும் போய் கை கட்டி காசு கொடுன்னு சொல்ல மாட்டேன், நீங்கள் காசு கொடுக்கணும் பரலோகத்திலிருந்து. அவர் சொன்னார், அதுக்கு முந்தி நான் உன்னை டெஸ்ட் பண்ணுவேன், நீ அந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ணு அப்படின்னா தான். அவ்வளோ சீரும் செழிப்புமாக இருந்தவன் டீ கடையில் போய், நாயர் டீ கடையில் போய் கேக் சுற்றி கொடுத்துற இதில் இருந்தேன், உண்மையாக இருந்தேன். அந்த நேரத்தில் கர்த்தர் சொன்னார், I am going to raise you up because you pass the test. நீ முறுமுறுக்கலை, ஊழியத்துக்கு வந்தேன் இப்படி கஷ்டப்படுறேன்னு முறுமுறுக்கலை, உன்னை ப்ரமோட் பண்ண. இன்னைக்கு ப்ரமோட் பண்ணியிருக்கார். யாராவது என்ன வேணும்னு கேட்டால் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் தரேன்னு சொல்லுவேன். ஏன்னா அப்படி கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ஜீவனுள்ள அன்பின் பரமபிதாவே, நீங்கள் ராஜாதி ராஜா, சாலமோனிலும் பெரியவர். சாலமோனின் மகிமையை பற்றி 5 மணி நேரம் நான் பிரசங்கம் பண்ண முடியும். அதை பற்றி ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கேன். அதை விட பெரியவர்ப்பா. நீங்கள் எவ்வளோ பெரியவர்னு இந்த மக்கள் புரிந்து கொள்ளட்டும். இந்த தொலைக்காட்சி பெட்டியில் பார்க்கிறவர்கள் புரிந்து கொள்ளட்டும். இன்டர்நெட் ஸ்கிரீனில் பார்க்கிறவங்க புரிந்து கொள்ளட்டும். I am getting the imperial anointing in my hands, the supernatural liquid laser beam of light. Laser beam is emanating from the palm of my hand. Lord, let it flow into the congregation. எந்த நோயா இருந்தாலும் சரி, நோயை பற்றி நான் சொல்லவில்லை. பலவீனமாய் இருக்கிறதோ உன் பலவீனம் நீங்குகிறது. எலியாவுக்கு பரலோகத்தின் அப்பமும் தண்ணீரும் கொடுத்து பலப்படுத்திய தேவன் உன்னை பலப்படுத்துகிறார். படுக்கையை விட்டு எழுந்திரு, நடந்து பார். ஆர்த்ரைட்டிஸ் நோய் உள்ளாலே முடங்கி கிடக்கிறதோ கால்கள், osteoarthritis, rheumatoid arthritis, I strike a death blow. மகிமையினாலும் கனத்தினாலும் தேவன் உன்னை முடிசூட்டி இருக்கிறார். எதற்காக? பரலோகத்தை பூலோகத்துக்கு கொண்டு வருவதற்கு. நீ உன் சரீரத்தில் கொண்டு வா, உன் வீட்டில் கொண்டு வா, உன் நாட்டில் கொண்டு வா. நோயிற்றவர்களை குணப்படுத்து. வியாதியஸ்தர்களினால் நடக்கும் அடையாளங்களாவன, அவர்கள் நோயுற்றவர்கள் மேல் கரத்தை வைப்பார்கள், அவர்கள் ஆரோக்கியமடைவார்கள். இதெல்லாம் சும்மா சொல்லி வச்சுட்டு போனார் அவங்க அப்பா. உங்க அப்பா எவ்வளவு பெரியவர்னு நீ தெரியாதனால தானே கஷ்டத்தில் இருக்க. Come out of your sickness in Jesus name.